ஹலோ வெல்கம் டு கலாஸ் கரைவேட் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு நான் வந்து நல்ல ஈஸியான ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ரெசிபிமா வந்திருக்கேன் அது என்னென்னா கீழ்கங்காயும் முட்டை சேர்த்துலாம் பண்ண போகிறேன் சீக்கிரமாக பண்ணி முடிச்சுக்கலாம் ஒரு பத்து நிமிஷம் கூட தேவையில்லை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்தி தோசை எல்லாத்துக்கும் கூட சாத்து கூட எல்லாமே சாப்பிட்றதுக்கு அருமையா இருக்கும் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க அதுக்காக நாம் இப்போ கீழ்கங்காய் கட் பண்ணிடணும் பாருங்கள் இதுக்கு உள்ள தோல் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து மாற்றணும்னு கிடையாது உங்களுக்கு அப்படி வேணும்னா நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம் இந்த உள்ள இந்த பார்த்து மட்டும் எடுத்தாலும் போதும் ஏன்னா இதோட தோல் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது அதை வச்சே நம்ம நிறைய ரெசிபீஸ் பண்ணுவோம் அதனால் இந்த மாதிரி இதோட தோல் எடுத்துடலாம் எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி எடுத்துட்றேன் பாருங்கள் அதோட தோல் எல்லாம் நான் இந்த மாதிரி எடுத்துருக்குறேன் நீ வந்து நாங்கள் எப்போவுமே புதுக்கங்காய் வாங்கும்போது ஸ்ட்ரைட்டாக உள்ளது தான் வாங்கணும் பாருங்கள் இப்படி வச்சு நீளமாக இருக்குது பார்த்தீங்களா இப்படி தான் வாங்கணும் இப்படி வ ரொம்ப வந்து ஸ்ட்ரைட்டாக இல்லாதது வாங்கினா கொஞ்சம் முத்தலாக இருக்கும் ஆனால் பிஞ்சா பார்த்து வாங்கிக்கோங்க அதுதான் நல்லது பிஞ்சா இருந்ததுன்னா நம்ம உள்ளே உள்ள எல்லாமே எடுத்து சேர்த்துக்கலாம் இல்லைன்னா அந்த விதையெல்லாம் நம்ம த்ரோ பண்ண வேண்டியதாக வரும் பாருங்கள் நல்லா தான் இருக்குது இந்த விதையெல்லாம் ஒன்றும் பெருசாகலை சாஃப்டாக தான் இருக்குது இதை வந்து நாம் பொடிப்பொடியாக கட் பண்ணணும் இப்போ நான் வாஷ் பண்ணிட்டேன் பாருங்கள் பொடிப்பொடியாக கட் பண்ணும்போது அது இடையில வந்து கொஞ்சம் பெரிய விதையாக உங்களுக்கு தெரிஞ்சிதுன்னா அதை வேணால் நீங்கள் மாற்றிடலாம் த்ரோ பண்ணிடலாம் ஓகே கட் பண்ணிடலாம் பாருங்க ஒரு பீஸ் கட் பண்ணுறது காட்டுறேன் சாதாரணமாக நம்ம பொரியலுக்கெல்லாம் கட் பண்ண மாதிரி பொடிப்பொடியாக கட் பண்ணணும் அவ்வளோதான் நம்ம இந்த ரெசிபி வந்து நிறைய டைப்பில் பண்ணியிருக்கிறோம் இப்போ உங்களுக்கு வந்து இந்த பிருக்கங்காய் ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு சேர்த்துக்கோங்க நான் வந்து கொஞ்சம் பெருசாகனால ஒன்று செப்பாருங்க நல்ல பிஞ்சு தான் இது அதில் விதையெல்லாம் பெருசாக வரல நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன் பாருங்கள் அது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன் அப்புறம் ரெண்டு பச்சை மிளகும் ஒரு மூணு நாலு பல் பூண்டு தேவைப்படுது இதையும் நம்ம கட் பண்ணி தான் போடணும் பூண்டை என்ன நம்ம வந்து வதக்கணும் அதுக்காக இப்படி நீளமாக கட் பண்ணிக்கிட்டால் போதும் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணும்னு தேவையில்லை இப்படி நீளமாக போட்டுடலாம் ஒரு நாலு பல் பூண்டு சின்னதானதுனால் பெருசுன்னா நீங்கள் வந்து ஒன்றே போதும் ஓகே கொஞ்சம் தின்னாக கட் பண்ணிடலாம் ரெண்டு பச்சை மிளகாய் இருக்குது அதையும் கட் பண்ணிடலாம் இது மாதிரி கட் பண்ணிடலாம் ஓகே நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன் இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம் நீங்கள் எந்த எண்ணெய் குக் பண்ண எடுப்பீங்களோ அதையும் சேர்த்துக்கோங்க நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன் எண்ணெய் சூடாகட்டும் இதில் வந்து நாம் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம் கடுகு பொரியுது இது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பூண்டும் இந்த பச்சை மிளகாவும் சேர்க்கலாம் ஒரு நிமிஷம் இதை வதக்கிடலாம் பாருங்க நிமிஷமாக இங்கே வந்து நாம் இந்த ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அதையும் சேர்த்து வதக்கிடலாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க வெங்காயம் நல்லா வதங்கட்டும் வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும் இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக உங்களுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அப்படியும் சேர்த்துக்கலாம் அதுவும் நல்லா தான் இருக்கும் கொஞ்சம் வதங்கட்டும் வெங்காயம் வதங்கிடுச்சு ஃப்ளைமை லோ லோவில் வச்சுக்கோங்க நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் பூ சேர்க்குறோம் அரை டீஸ்பூன் தான் அப்புறம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்கறோம் இதையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம் இன்னும் எதுக்கு கூட நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய பெருக்கங்காய் சேர்த்தலாம் நல்ல கிளறிப்போம் மீடியம் எப்படி வச்சுக்கோங்க இந்த தண்ணியெல்லாம் நாம் சேர்க்க தேவையில்லை ஏன்னா இந்த பீர்க்கங்காயில் நிறைய நீரிசத்தி இருக்குது அதுலேயே அந்த தண்ணியே வெஞ்சிடும் இது வந்து நாம இல்லை கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம் சால்ட்டு தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கிமா ஒரு கால் டீஸ்பூன் தான் சேர்க்குறேன் இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டோம் இதை வந்து மூடி வச்சிடலாம் மூடி வச்சு வேக வைக்கணும் நீங்கள் வேக வைக்கும்போது இடையில திறந்து பார்த்துக்கோங்க மீடியத்துக்கு லோக்கு இடையில ஃப்ளைமாக வச்சுக்கோங்க நம்ம தண்ணி சேர்க்காதால் அடி பிடிச்சிரும் இது வந்து ஆனால பிரச்சனை இல்லை நீங்கள் வந்து வேறு ஏதாவது கடையில் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் ஃப்ளைம் கம்மி பண்ணி வச்சுட்டு லோக்கு மீடியத்துக்கு இடையில வச்சு நீங்கள் இடையில இடையில திறந்து பார்த்துக்கணும் ஓகே திறந்து பார்த்து கிளறி விட்டுப்போம் கொஞ்சம் வாடி இருக்குது ஆனால் பேக்கணும் இது கொஞ்சம் வேகணும் சீக்கிரமா வெந்துடும் திருப்பி தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்க நம்ம தண்ணியே சேர்க்கல அதுலேயும் தண்ணி ஊறு வந்துருக்கு பார்த்தீங்களா இருக்குங்காய் வந்து வெந்திருக்கான்னு பார்த்துடலாம் இப்போ வந்து நான் இல்லை துருவின தேங்காய் ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கிறேன் அதை சேர்க்குறேன் சேர்த்துட்டு நம்ம உப்பு பார்த்துட்டு உப்பு வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நான் கொஞ்சமாக சால்ட்டு தான் நான் போட்டேன் இந்த தேங்காவோட பச்சை வாசல் போகணும் நல்லா ட்ரை ஆகணும் நம்ம இந்த தண்ணி எல்லாம் வச்சு அப்போ தான் நல்லா இருக்கும் மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க இல்லைன்னா கொஞ்சம் சால்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கலாம் கொஞ்சமாக சால்ட் தேவைப்படுது இந்த மாதிரி இப்படி பண்ணிடுவேன் ஏன்னா நம்ம வந்து ஒரே இடத்துல போட்டால் அந்த ஒரே இடத்துல சால்ட் அப்படியாக இருக்கும் வெட்டியாக இருக்கும் எல்லாம் இந்த தண்ணியெல்லாம் சேர்த்து கொதிக்க வைக்கலையே அதனால் ஹைஃப்ளைமில் வச்சு இதோட நல்ல ட்ரை ஆகட்டும் ஓகே பாருங்க நல்ல ட்ரை ஆயிடுச்சு தேங்காயெல்லாம் பச்சை வாசல்லாம் ஒளிச்சு தேங்காயோட பையனை கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய முட்டை எடுத்து உங்களுக்கு வந்து ஜாஸ்தி இனியும் ஒரு முட்டை கூட சேர்க்கணும்னு சேர்த்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சேர்த்து நல்லா

பேர்க்கங்காய் முட்டையும் சேர்த்து பண்ண ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு சீக்கிரமாக பண்ணிட்டோம் பார்த்தீங்களா கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் பாருங்க நான் வந்து சாத்து கூட கொஞ்சம் பிணைஞ்சி சாப்பிட போகிறேன் அந்த அருமையான நம்ம பேர்க்கங்காய் எக் ரெசிபி சூப்பர் டேஸ்ட்டு பாருங்க அருமையாக இருக்குது பட்டா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும் பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ண ஷேர் பண்ண எல்லாமே மறந்துடீங்க ஓகே உங்க சப்போர்ட் இருந்தா மட்டுந்தான் சேனல் வந்து முன்னேறும்